இன்றைக்கி வந்து நாம் French not தையல் தான் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அந்த தையல் வந்து ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக ஒரு குட்டி குட்டி ரோஸ் இருக்க மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சுற்றி ஒரு 2-3 இதாக போத்தனா ஒரு கொத்தாக பூ இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம டாப்போட ஓரங்களில் முன்னாடி போட்டாலும் போடலாம், இல்லை ப்ளவுஸோட பின் கழுத்தில் போடலாம், இல்லை கையோட இந்த நம்ம எந்த இடம் ஃபில் பண்ணுறோமோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த French not தையலை நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தையோட ட்ரெஸ்ஸில், சாரீஸில் கூட நம்ம அங்கங்கே நம்ம ஒரு காட்டன் சாரியில் அந்த French not போடும்போது பார்க்க ஒரு லுக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஆல்ரெடி தைச்ச ப்ளவுஸில் கூட நம்ம போடலாம். இது போல் நம்ம ஒரு குட்டி குட்டியாக அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு ரோஸ் மாதிரி நீட்டாக நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது போடுறதுக்கு நார்மல் கை ஊசி வந்து இது வந்து 6ஆம் நம்பர் ஊசின்னு சொல்லி கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கணும். நார்மல் கை ஊசியோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இதை கேட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் நார்மல் கை ஊசியில் கூட இந்த எம்ப்ராய்டிங் நூலில் லைட்டாக ஓரங்களில் கம் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிடலாம். உள்ளார ஊசிக்குள்ளார விடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து எம்ப்ராய்டிங் நூல். இந்த மாதிரி French not வந்து நீங்கள் சில்க் த்ரெட்லேயும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்குக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த French not தையல். துணியோட அடி பக்கத்தில் இருந்து ஊசியை உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். ஊசியை மேலே 3 சுற்று ஊசியில் சுற்றிக்கலாம் நூலை. அதை இந்த நம்ம ஊசியை வெளியே எடுத்த அதே ஓட்டையிலே வெளில விட்டுடலாம். பக்கத்தில் நம்ம இது பக்கத்தில் தான் போடணும்னு கிடையாது. நம்ம எட்ட எட்ட எங்கே வேணாலும் ஒரு ஒரு French not போட்டு வந்துடலாம். இது போலயே நாம் அங்கங்கேயும் ஒரு ஊசியை மேலே விட்டு 3 சுற்று ஊசியில் இந்த நூலை நாம் சுற்றிக்கலாம். 1 2 3.
பார்க்க ரொம்ப அழகாக ஒரு குட்டி ரோஸ் மாதிரி இருக்கும். நம்ம எந்த இடம் வேணாலும் இதை ஹேண்ட் எம்ப்ராய்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.